உங்க ஜாதகத்துல இருக்கிற எல்லா பிரச்சனையும் சரி பண்றதுக்கு இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. உங்க ஜாதகத்துல என்ன பிரச்சனை இருந்தாலும் இப்ப நான் சொல்றத கரெக்டா ஃபாலோ பண்ணா ஈஸியா சரி பண்ணிடலாம். நான் இப்போ ஒரு ஒரு வார்த்தை manthiram ஒன்னு சொல்லிக் கொடுப்பேன். இந்த மந்திரத்தை தினமும் காலையில சாப்பிடுவதற்கு முன்னாடி மூணு வாட்டியும், மத்தியானம் சாப்பிடுவதற்கு முன்னாடி மூணு வாட்டியும், நைட்டு சாப்பிடுவதற்கு முன்னாடி மூணு தடவையும் நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ச்சியா சொன்னீங்கன்னா உங்க ஜாதகத்துல இருக்கிற எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிடலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இப்ப மந்திரத்தை சொல்றேன், நீங்க தெளிவா உச்சரிக்கணும், இல்லனா பலன் கிடைக்காது. skibidi. இன்னொரு தடவை சொல்றேன், தெளிவா கவனிச்சுக்கோங்க. skibidi. இத உச்சரிக்கிறது உங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா இது எப்படி உச்சரிக்கிறதுன்னு கத்துக் கொடுக்குறேன், தெளிவா கவனிச்சு கேளுங்க. ஸ்கி பி டி, skibidi. முழு நம்பிக்கையோட இந்த மந்திரத்தை சொல்லுங்க, கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. இதை நீங்க ஃபாலோ பண்றேன் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. நாற்பத்தி எட்டு நாளைக்கு அப்புறம் இது உங்களுக்கு எப்படி பலன் தந்ததுங்கிறத மறக்காம வந்து சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் பகிர்ந்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.